செய்திச் சுருக்கம். இலங்கையில் செயல்பாடுகளை நிறுத்தியது அவுஸ்திரேலிய united பெட்ரோலியம் நிறுவனம். காணிகளை விடுவிக்க அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்படும். இடம்பெயர்ந்த மக்களின் வலி, வேதனை எனக்குத் தெரியும். காணி என்பது Tamil மக்களை பொறுத்தவரையில் உணர்வுபூர்வமான விடயம். மீள்குடியமர்வுக்கான நடவடிக்கைகள் தொடர்பில் தொடர்ந்து பேச்சுக்களை நடத்தி வருகின்றேன். அரசாங்கமும் அந்த விடயத்தில் நேரான சிந்தனையில்தான் உள்ளது. படிப்படியாக காணிகளை விடுவிக்க என்னாலான அனைத்து முயற்சிகளையும் எடுப்பேன் என வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் தெரிவித்தார். வலியுறுத்திய விடயங்கள் வரவு செலவு திட்டத்தில் உள்வாங்கப்பட்டுள்ளதா? விசேட அவதானம் செலுத்துவோம், சர்வதேச நாணய நிதியம் தெரிவிப்பு. மாகாண சபைத் தேர்தல் குறித்து அரசியல் கட்சிகளுடன் பேச்சு, தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயக்க தெரிவித்தார். அரசியலமைப்பு விடயங்களை பிற்போட்டால் மாகாண சபைகளை செயற்படுத்த வேண்டும், கலாநிதி ஜஹான் பெரேரா கோரிக்கை. கனடாவை அபகரித்து அமெரிக்காவின் ஒரு பகுதியாக இணைத்துக் கொள்வதில் அந்நாட்டு அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் காட்டும் ஆர்வம் நிஜமானது, கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ எச்சரிக்கை. சீனாவில் நிலச்சரிவு முப்பது பேரை காணவில்லை. தென்மேற்கு சீனாவின் சிச்சுவான் மாகாணம் ஜூலியன் கவுண்டி என்ற இடத்தில் நேற்று நிலச்சரிவு ஏற்பட்டது. இதில் அங்கிருந்த பத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் நிலச்சரிவுக்குள் புதையுண்டன. சம்பவ இடத்துக்கு விரைந்த பேரிடர் மீட்பு குழுவினர் உள்ளிட்டோர் நிலச்சரிவில் சிக்கி உள்ள மக்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். நீண்ட நேர தேடுதல் பணிக்கு பிறகு இரண்டு பேர் உயிருடன் மீட்கப்பட்டனர். தொடர்ந்து மாயமான முப்பது பேரை தேடும் பணி நடந்து வருவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். விரிவான செய்திகளுக்கு தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.